கார்த்திகை தீபத்தை வந்து ஒரு சிறப்பா கொண்டாடுவாங்க. அந்த மகாதீபம் எதுக்காக அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? அதை ஒரு தீபாவளி அளவுக்கு எடுத்துட்டு போய் கொண்டாடுறதுக்கு என்ன சிறப்பு இருக்கு?
இந்த karthigai deepam வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கும் சிவபிரானுக்கும் இருக்கக்கூடிய பந்தத்தை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, உணர்த்தும் பொருட்டு அமையக்கூடிய ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய திருவிழா அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். இந்த karthigai deepam விரதம் இருந்து ஈசனை வழிபாடு பண்றவங்க நிறைய பேர் உண்டு. சிவபக்தர்கள் எல்லாம் karthigai deepam விரதம் இருப்பாங்க. பொண்ணுக்கு வந்து வரன் பார்க்கறது, நிச்சயதார்த்தம் பண்றது, வீடு வாங்குறது, இந்த முக்கியமான விஷயங்கள் தீபத்தை பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுக்கறது இப்படி செய்வாங்க.
ஸோ அந்த தீபத்தை பார்த்துட்டு செஞ்சு அவ்வளோ நல்லதா?
அவ்வளோ நல்லது, அவ்வளோ விசேஷம், வருஷம் ஃபுல்லும் சுபிக்ஷமா இருப்போம் அப்படின்ற ஐதீகம்.
ஓகே.
இந்த மலையில தீபம் ஏத்துன அடுத்த க்ஷணம் வந்து பாத்தீங்கன்னா தீபமே தெரியாது.
இல்ல மழை பெய்யுன்னு வேற சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் அந்த நேரம்.
தீபம் தெரியாது. சில சமயம் மழை பெய்யும், சில சமயம், ஆனா எப்பயுமே தீபம் தெரியாது. ஒரு க்ஷண நேரம் தீபம் அந்த ஜோதியை பார்த்துட்டு நான் வந்து அந்த வருஷம் ஃபுல்லும் வந்து பாத்தீங்கன்னா ஜோதியை பார்த்துட்டு நான் எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலை ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா நடக்கும் அப்படின்றது ஐதீகம். நம்ம வந்து நம்மளோட பக்தி உண்மையா இருந்தா ஒண்ணு போதுமா ஈசனை பொறுத்த வரைக்கும். நீ இது பண்ணு, அது பண்ணு, இது செய்யணும், அது செய்யணும், எந்த விதமான நியமங்களும் கிடையாது சிவ குடும்பத்துக்கே அப்படின்னு சொல்லலாம்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்மா.
தொடர்ந்து வந்து நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். கார்த்திகை மாதத்தோட சிறப்புகள் அப்படின்னே சொல்லலாம். லாஸ்டா பத்தி கார்த்திகை மாதத்தோட தீபம் வாசல்ல எப்படி தீபம் ஏத்தணும், அதோட விரதமும் பார்த்தோம். அதை தொடர்ந்து நிறைய கேள்விகள் வந்திருக்கு. கார்த்திகை மாதம் வரக்கூடிய மகாதீபம், அந்த மகாதீபம் நாள், அந்த 3 நாள், அந்த முதல் நாள்ல இருந்து 3 நாள் வரைக்கும் அந்த மகாதீபத்தை வந்துட்டு கோவில்களில் மட்டும் இல்ல வீடுகளிலுமே சிறப்பா கொண்டாடுவாங்க. தீபாவளி, குட்டி தீபாவளின்னு சொல்லலாம். karthigai deepam அப்படின்னாலே வந்துட்டு குழந்தைகள்ல இருந்து எல்லாருக்குமே வந்துட்டு சின்ன தீபாவளி அன்னைக்கு வெடி போட்டு அந்த கார்த்திகை தீபத்தை வந்து ஒரு சிறப்பா கொண்டாடுவாங்க. அந்த மகாதீபம் எதுக்காக அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? அதை ஒரு தீபாவளி அளவுக்கு எடுத்துட்டு போய் கொண்டாடுறதுக்கு என்ன சிறப்பு இருக்கு?
இந்த கார்த்திகை தீபத்தை நீங்க சொன்ன மாதிரி பெரிய தீபம், மகாதீபம் அப்படின்லாம் சொல்றது உண்டுதான். தீபத் திருநாள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த karthigai deepam வந்து பாத்தீங்கன்னா நமக்கும் சிவபிரானுக்கும் இருக்கக்கூடிய பந்தத்தை நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உணர்த்தும் பொருட்டு அமையக்கூடிய ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய திருவிழா அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம்.
ஈசன் வந்து பாருங்க, அடிமுடி காணா அண்ணாமலையாக, மாலுக்கும் மயனுக்கும் காணுண்ணா கடவுளாக, அண்ண முடியாத மலையாக, ஜோதி ரூபமாக அண்ணாமலையாக காட்சி கொடுத்த நாள் இந்நாள் அப்படிம்பாங்க. ஆக அன்றைய தினம் சிவபிரான ஜோதி ரூபமா வழிபாடு பண்றது அப்படின்றது விசேஷம்.
அந்த ஜோதி வந்து சிவன் தான்.
சிவன் தான், ஈசன் தான், ஈசன் தான் எழுந்தருள, ஈசன் ஜோதி ரூபமா எழுந்தருள்றான்.
அந்த ஜோதியில ஈசன் வருவாரு. ஓகே.
அதுதான் வந்து பாத்தீங்கன்னா தாத்பரியம். அப்ப அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்து பாருங்க, பொதுவா நம்ம வந்து பாருங்க இந்த karthigai deepam விரதம் இருந்து ஈசனை வழிபாடு பண்றவங்க நிறைய பேர் உண்டு. சிவபக்தர்கள் எல்லாம் karthigai deepam விரதம்
ஸோ அந்த அன்னைக்கு இருப்பாங்க.
இருப்பாங்க.
ஓகே.
அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பரணி தீபம் முந்தைய நாள் கார்த்திகை தீபத்துக்கு முன்னால் வந்து பரணி தீபம். அந்த பரணி தீபம் மாலையில இருந்து விரதத்தை ஆரம்பிப்பாங்க. பரணினோட மாலை நேரம் 6 மணிக்கு மேல விரதத்தை ஆரம்பிப்பாங்க. விரதத்தை ஆரம்பிச்சு கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஈசனுக்கு நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணிட்டு விரதத்தை முடிப்பாங்க.
ஆக்சுவலா karthigai deepam அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லாருக்கும் வந்துட்டு என்ன நினைப்பாங்கன்னா, karthigai deepam முருகனுக்காக தான் ஏத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுல முக்கியமான விஷயம் வந்துட்டு சிவனோட நெற்றியில இருந்து வந்த அந்த தீப்பொறியில இருந்து வந்தவர் தான் முருகன். இந்த கார்த்திகை தீபத்துக்கு சொந்தக்காரர் வந்து ஈசன், அந்த கைலாயத்தை ஆளக்கூடிய அந்த சிவபெருமான் தான் அப்படிங்கிற விஷயமும், அதை தாண்டி என்னன்னா வந்து அந்த அன்னைக்கு பார்த்தா திருவண்ணாமலையில அந்த தீபம் ஏத்துறதுக்காக அவ்வளோ பேர் வந்து அந்த திரி ரெடி பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோ நெய் தீபங்கள், நெய்யெல்லாம் ஊற்றப்படும். அதை பத்தியும் கொஞ்சம் சிறப்பு.
கண்டிப்பாம்மா. பொதுவா வந்து பாருங்க, அதுதாம்மா அன்னைக்கு வந்து ஜோதி ரூபமா ஈசன் காட்சி கொடுக்குறான். அப்ப அன்றைய தினம் வந்து பாருங்க, சிவபக்தர்கள் அத்தனை பேரும் ஒரு வருஷம் காத்துட்டு இருப்பாங்க கார்த்திகை தீபத்துக்காக. ஏன்னாம்மா தீபத்தை நிறைய பேர் வந்து பாருங்க, தீபத்தை பார்த்துட்டு முக்கியமான விஷயம் செய்வாங்க. பொண்ணுக்கு வந்து வரன் பார்க்கறது, நிச்சயதார்த்தம் பண்றது, வீடு வாங்குறது, புது வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் போறது, புது வீட்டுக்கு போறது, கிரகப்பிரவேசம் பண்றது, இந்த முக்கியமான விஷயங்கள் தீபத்தை பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுக்கறது இப்படி செய்வாங்க.
ஸோ அந்த தீபத்தை பார்த்துட்டு செஞ்சு அவ்வளோ நல்லதா?
அவ்வளோ நல்லது, அவ்வளோ விசேஷம், வருஷம் ஃபுல்லும் சுபிக்ஷமா இருப்போம் அப்படின்ற ஐதீகமா.
ஓகே.
புரியுதுங்களா? அப்ப அந்த karthigai deepam முன்ன நாள் வந்து பாத்தீங்கன்னா விரதத்தை ஆரம்பிக்கிறாங்க. கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது பௌர்ணமி திதியும் கார்த்திகை நட்சத்திரமும் இணையக்கூட நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபமா வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம். அன்றை காலையில வந்து விடியற் காலையில எழுந்து வெளியே வாச தெளிச்சு கோலம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு, வீடு பூஜை ரூம்ல எல்லாம் இருக்கிற சுவாமிகளுக்கு அழகா பூவெல்லாம் போட்டுட்டு அன்றைய தினம் நிவேதனம் அப்படின்றது நிறைய செய்வாங்கம்மா. ஒவ்வொருத்தரும் 1 2 செய்வாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய இலை, தலவாழை இலை போட்டு அதுல 11 விஷயமான வஸ்துக்கள், அதாவது சாப்பாட்டு வஸ்துக்கள் வைக்கிறது, 21 வைக்கிறது, இந்த மாதிரி வச்சு வழிபாடு பண்ற விஷயமும் இருக்கதான் செய்யுது. ஆனா அது வழிபாடு பண்ற அந்த குடும்ப தலைவி வந்து பாத்தீங்கன்னா விரதம் இருப்பான். அவ்வளோ செய்வாங்க, பட்னியா இருந்து செய்வாங்க.
பட்னியா இருந்து வைக்கணும்.
ஆனா வாயில போட மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனா நம்ம அதை எடுத்து ஈசனுக்கு நிவேதனம் பண்ணிட்டு எடுத்து சாப்பிடும்போது அத்துணை ருசியா இருக்கும்ன்றது உண்மைமா.
நீங்க அது வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
என்ன என்ன வைக்கணும் அந்த நிவேதனம் வைக்கும் போது?
எல்லாமே வைப்பாங்கம்மா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு பாயசம்.
பாயசம்.
பாயசத்திலேயே ஒரு 3, 4 பாயசம் வைப்பாங்க. பாயசம் வந்து பார்த்தீங்கன்னா, சிறுபருப்பு பாயசம் வைப்பாங்க. அவல் பாயசம் வைப்பாங்க. அதே மாரி நெறைய பேருக்கு விவசாயம் செய்றவங்களுக்கு உழுவல், உழுவல்னா அந்த கொள்ளு இருக்கு பார்த்தீங்களா? அந்த கொள்ளு வந்து அறுவடை ஆகியிருக்கும். அந்த கொள்ளு சுண்டல் செய்வாங்க. அந்த கொள்ளு வச்சு பாயசம் செய்வாங்க. கொள்ளு வச்சு கொழுக்கட்டை. இப்படி நெறைய வஸ்துக்கள். என்னென்ன வஸ்துக்கள் அவங்களுக்கு வந்து பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணி வைப்பாங்க கிராமங்கள்லலாம். இப்ப சிட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப எளிமையா செஞ்சுடுறாங்க. ஒரு பாயசம், ஒரு சக்கரை பொங்கல் அந்த மாதிரி ஏதாவது எளிமையா செஞ்சுடுறாங்க. நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, விளக்கு மாவு போடுறாங்க பார்த்தீங்களா? அன்றைய தினம் விளக்கு மாவு போடுவாங்க.
அதான் மாவிளக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி மாவிளக்கு அன்னைக்கு போடுவாங்க.
மாவிளக்கு. ஆ. ஆமா. விளக்கு மாவு வச்சு, அந்த மாவிளக்கு போட்டு தீபம் ஏத்தி, அதுல நெய் ஊத்தி வழிபாடு பண்ணணும்.
அதான் அந்த நெருப்புக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்ற மாதிரி நெருப்பே நான் தான், நெருப்புக்கு சொந்தக்காரர் ஈசன். அந்த ஈசனுக்கு போடுற அந்த மாவிளக்கு கூட அது நெருப்பு தான்.
ஆமா.
அந்த தீபம் கூட நெருப்புல தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி.
அதனால போடுறது. ஆமா. அது போடுறது. அதே மாதிரி அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா, வீடெல்லாம் விளக்கேத்தி வழிபாடு பண்ற விஷயம் இருக்கு. நீங்க சொன்ன மாரி ஒரு குட்டி தீபாவளி அப்படின்னே சொல்லலாம். அந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது 27 விளக்கு அப்படின்றது ஏத்தணும்.
27 விளக்கு.
ஆமா. ஒத்தப்படையில ஏத்தணும். ரெட்டப்படை ஏத்தக்கூடாது. ஒத்தப்படையில ஏத்தணும். எல்லா வந்து அகலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒவ்வொரு கார்த்திகை தீபத்து அன்னைக்கும் ஒரே ஒரு புது அகல் விளக்காவது வாங்கணும் அப்படின்ற ஒரு சம்பிரதாயம் இருக்கு.
சில பேர் வந்துட்டு வருஷம் வருஷம் ஏத்துவாங்க விளக்கு. அந்த விளக்கு எடுத்து அப்படியே ஒரு டப்பால போட்டு மூடி வச்சிருவாங்க.
ஆமா.
நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, பழைய வெளியே பார்த்தா கார்த்திகை தீபத்துக்குன்னே புது அகல் விளக்குகள் வகை வகையா வித்துட்டு இருப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஏத்துறதுக்குன்னு புது விளக்கு வாங்கி தான் ஏத்தணும், அந்த பழைய விளக்கை யூஸ் பண்ணக்கூடாது, அதை வந்துட்டு எடுத்து போட்டுறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதானா?
பழைய விளக்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இல்லம்மா. பழைய விளக்கு கண்டிப்பா ஏத்தணும். கூட ஒரே ஒரு புது விளக்காவது ஏத்தணும் அப்படின்ற தாத்பரியம். இன்றைய தீபத் திருநாள் அன்றைக்கு என் வீட்ல ஒரு புது தீபம் வந்துச்சு. தீப சொரூபியான தீபலட்சுமி எங்க வீட்டுக்கு வந்தா அப்படின்றதுனோட ஐதீகம். அன்றைய தினம் வாங்கணும். புரியுதுங்களாம்மா? இது வந்து எல்லா இடத்துலயும் விளக்கு அப்படின்றது ஏத்தணும். இப்ப நம்மளுக்கு வந்து பாருங்க, முன்வாசல், பின்வாசல்ன்றதே இல்ல நெறைய பேர் வீட்ல. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, முன்வாசல், பின்வாசல், பாத்ரூமு, அதுக்கப்புறம் வந்து பாருங்க கிச்சனு, அதுக்கப்புறம் ஹாலு, லிவிங் ரூம் சொல்றாங்க பார்த்தீங்களா? ஹாலு, பூஜை ரூம்ல எல்லா இடத்துலயும் கணக்கு பண்ணி, நம்மளுக்கு அந்த எரியக்கூடிய தீபம் ஒத்தப்படையில இருக்கணும்.
சோ எல்லா வீடு ஃபுல்லா வைக்கணும். வீடு ஃபுல்லா வச்சு ஒத்தப்படை, அதாவது 27 அப்படி இருக்கணும் குறைஞ்சது.
வீடு ஃபுல்லும் வைக்கணும். ஒத்தப்படையில. குறைஞ்சது 27, அதிகபட்சம் எவ்வளோ நாளும் ஏத்தலாம். ஆனா ஒத்தப்படையில இருக்கணும். அதாவது ஆட் நம்பர்ஸ்ல இருக்கணும். ஈவன் நம்பர்ஸ்ல இருக்கக்கூடாது. அந்த எரியக்கூடிய தீபம் கணக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, பூஜை ரூம்ல 5 நெய் விளக்காவது ஏத்தணும். குறைஞ்சது 5 நெய் விளக்கு கண்டிப்பா ஏத்தணும். அந்த 5 நெய் விளக்கு என்ன அப்படின்னா, பஞ்சபூதங்களை உணர்த்தும் பொருட்டு அந்த 5 நெய் விளக்கு அப்படின்றது ஏத்தணும். ஏத்திட்டு அன்றைய தினம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, ஈசனை பாராயணம் பண்ணணும். ஈசனை பாராயணம் பண்ணணும், ஈசனை வழிபாடு பண்ணணும் அப்படின்றதுக்கு ஈசனோட சஹஸ்ரநாமங்கள் இருக்கு. பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வழிபாடு பண்ண சஹஸ்ரநாமங்கள். பெருமாள் இயற்றியது அப்படின்னு சொல்லலாம். பெருமாள் தான் முதல் நல்ல சிவபக்தர் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ, பெருமாள் தான் சிவபக்தர்.
அவரோட ஆமா.
தினம்தோறும்
ஆனா வந்துட்டு பெருமாள் பெருசு, சிவன் பெருசு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அடிச்சுக்கிறாங்க.
எல்லாம் ஒண்ணுதாம்மா. ஹரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவர் வாயில் மண்ணு அப்படிம்பாங்க பார்த்தீங்களா?
அறியாத வாயில மண்ணு. ஓகே.
அது உண்மைதான். அதாவதுமா பொதுவா சிவன் வேறு, ஹரன் வேறு, ஹரி வேறு அல்ல. 2 பேரும் ஒண்ணுதான். அவங்க 2 பேருக்குள்ள பிரச்சனையே இல்ல. ஆனா நமக்குள்ளதான் சைவம், வைணவம் அப்படின்ற பிரச்சனை இருக்கு. இல்லைங்களா? இப்ப வந்து பாருங்கம்மா, பெருமாள் நிறைஞ்ச சிவபக்தர். பெருமாள் வந்து என்ன பண்ணுவாரு, அவர் வந்து ஒரு முறை அவர் தினம்தோறும் 1008 நாமாக்களை ஈசனை சொல்லி வழிபாடு பண்றது அவரோட ஒரு வழக்கமா இருந்துச்சு. ஒரு முறை என்ன பண்றாரு, அந்த மாதிரி 1008 தாமரை மலர்களை எடுத்து வைக்கிறாரு. ஈசனோட திருவிளையாடல் ஒரு தாமரை மலரை அவர் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டாரு.
எடுத்துட்டு போயிட்டாரு. ஓகே.
அவர் மறைச்சு வச்சுட்டார். அப்ப இவர் பாக்குறாரு, ஒரு தாமரை மலர் வந்து குறையுது. கண்ணு எடுத்து கண் மலர் சாத்தினார். அது அவர் செஞ்சதுக்கு பின்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த சுதர்சன சக்கரம், அது அவர் செஞ்சதுக்கு பின்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னா சுதர்சன சக்கரம் அப்படின்றது ஈசன் கொடுத்தா அந்த சுதர்சன சக்கரத்தை. புரியுதுங்களா? சூரியனோட ஒளியை ஒருங்கே இணைத்து ஒரு சக்கரமா ஆயுதமா பெருமாளுக்கு கொடுத்தது யாரு அப்படின்னா ஈசன் தான். இப்ப ஒண்ணும் இல்லம்மா, இந்த மாதிரி நம்ம வழிபாடு பண்றோம். அன்றைய தினம் வந்து பாருங்க, நம்ம திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா அன்றைய தினம் 6 மணி கரெக்டா நெருங்கும் போது அர்த்தநாரீஸ்வரர் அழகா வந்து ஆட்டமாடி அப்படியே வருவாரு. கண்கொள்ளா காட்சியா இருக்கும். நமக்குள்ள ஒரு உத்வேகம் வரும், நம்மளும் ஆடணும் போல தோணும் அந்த அர்த்தநாரீஸ்வரர் ஆடி வரும்போது.
அது ஏன் எல்லாருக்கும் அந்த என்னதான் வந்துட்டு என்ன கடவுளை கும்பிட்டாலும், நான் முருகன் பக்தன் சொன்னாலும் சரி, நான் வந்துட்டு ஆஞ்சநேயர் பக்தன்னு சொன்னாலும் சரி, அந்த அர்த்தநாரியை பார்க்கும்போது தன்னை அறியாமல் நமக்குள்ள ஒரு புல்லரிக்கும், நமக்குள்ள ஒரு ஆட்டம் வருமே, என்ன காரணம்?
ஆமா வரும். அம்மா அந்த அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு அதிர்வலைகள்மா, அதிர்வலைகள் அவங்க அழகா ஆடி வரும்போது அதுக்கும் மேலம்மா ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானம்னு முதல்ல சொன்னவர் ஈசன் தான். என் உடம்புலயே உனக்கு பாதி கொடுக்குறேன் அப்படின்னு உமைக்கு பாதி உடம்ப கொடுத்தவர் ஈசன் தான். அந்த ஆமா, சிவனின்றி சக்தி இல்லை.
சக்தியின்றி சிவம் இல்லை அப்படிங்கிற
அது அதாவது உண்மை என்னன்னா சிவனன்றி சக்தி இல்லை, ஆனா சக்தி அன்றி சிவனும் இல்லை அப்படின்றத உணர்த்தினவர் யாருன்னா ஈசன் தான். நான் தான் பெரியவன்ற எண்ணம் ஈசனுக்கு எப்பயுமே கிடையாது இல்லைங்களா? பொதுவா வந்து பாருங்க, ஈசன் சுயம்பு. அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மானே கிடையாது, அவன் சுயம்பா தோன்றியவன். ஆனா அப்படிப்பட்டவன் பார்வதிக்கு சக்தி கொடுத்து இப்ப காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே அதி உன்னதமான வழிபாடு சிவ வழிபாடு, அதனினும் ஒரு படி மேலே சக்தி வழிபாடு. இந்த சக்தியெல்லாம் யார் கொடுத்தது? ஈசன் கொடுத்தது அம்பிகைக்கு, தன் அர்த்தாங்கனிக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக அந்த அர்த்தநாரீஸ்வரரை பார்க்கும் போதே நமக்குள்ள ஒரு உத்வேகம் அப்படின்றது ஒரு அழகா ஆடி வருவாங்க. ஆடி வந்த அடுத்த க்ஷணம் மலையில ஏத்துவாங்க. அரோகரா அரோகரா அண்ணாமலையானுக்கு அரோகரா. அந்த கோஷம் நமக்கு உடம்புல புல்லரிக்கும். அந்த நம்மளும் நம்மளறியாம கண்ணுல தண்ணி வரும். நம்மளும் அரோகரா அரோகரான்னு கத்தி வீட்டுல விளக்கேத்துவோம் இல்லைங்களா? இது வந்து பாருங்க கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அதுக்கும் மேல அந்த மலையில தீபம் ஏத்துன அடுத்த க்ஷணம் வந்து பாத்தீங்கன்னா தீபமே தெரியாது.
இல்ல மழை பெய்யுன்னு வேற சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த
தீபம் தெரியாது. சில சமயம் மழை பெய்யும், சில சமயம், ஆனா எப்பயுமே தீபம் தெரியாது.
ஆ.
ஒரு க்ஷண நேரம் தீபம் தெரியாது. அது காரணம் என்ன அப்படின்னாமா, 30 முக்கோடி தேவர்களும், ரிஷிகளும், கின்னரும், கிம்புருடரும், யக்ஷியரும், தேவலோக கன்னிகைகளும், அப்சரஸ்களும், கந்தர்வர்களும், நாகலோக கன்னிகைகளும், பூத பேத பிசாசங்களும், நந்தியம்பெருமாள் உட்பட அத்துணை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சூக்ஷ்ம ரூபத்துல தரிசனம் பண்றாங்களா அந்த ஜோதி வடிவான ஈசன். அந்த க்ஷண நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அந்த மேகங்கள் கலையப்பெறும், நம்ம ஆசையா பார்ப்போம் இல்லைங்களா? அந்த ஜோதியை பார்த்துட்டு நான் வந்து அந்த வருஷம் ஃபுல்லும் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதியை பார்த்துட்டு நான் எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலை ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடக்கும் அப்படின்றது ஐதீகம். சிறப்பாக நடக்கும். நம்ம வந்து நம்மளோட பக்தி உண்மையா இருந்தா ஒண்ணு போதுமா ஈசனை பொறுத்த வரைக்கும். நீ இது பண்ணு, அது பண்ணு, இது செய்யணும், அது செய்யணும், எந்த விதமான நியமங்களும் கிடையாது சிவ குடும்பத்துக்கே அப்படின்னு சொல்லலாம். பார்வதி உட்பட விநாயகர் உட்பட அத்துணை பேருக்கும் இது கிடையாது அப்படின்றது உண்டுமா. எந்த நியமங்களும் கிடையாது, பக்தி மட்டும் போதும். ஆக இதை செஞ்சுட்டு அன்றைய தினம் நம்மளால என்ன முடியுமோ 21 நீ வகை பண்ணு, 11 வகை பண்ணு, இல்லைன்னா ரெண்டே ரெண்டு வகை பண்ணு, இல்லைன்னா ஒரே பாயசம் பண்ணு, பண்ணி நிவேதனம் பண்ணிட்டு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு அவங்களுக்கு விளைச்சல் இருக்கும்.
ஆமா, சக்கரவள்ளி கிழங்கு.
அந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா வேக வச்சு அதை வந்து மசிச்சு அது வந்து சக்கரை போட்டு இல்லை வெல்லம் போட்டு நிவேதனமா வைப்பாங்க. ஏன் ஆசை எனக்கு ஈசன் மேல நான் என்ன வேணா கொடுப்பேன். சிலர் பிட்டு வைப்பாங்க. பிட்டுக்கு மண் சுமந்தவன் இல்லையா அவன்?
ஆமா, ஆமா.
ஆனா உண்மை என்னன்னா அவன் பிட்டுக்கு மண் சுமக்கல, வந்தி வந்து அவன் மேல வச்சிருந்த பாசத்துக்கு மண் சுமந்தான்.
இல்ல, இதுக்கு ஒரு திருவிழாவே நடக்கும் மதுரையில.
ஆமா ஆமா, பிட்டுக்கு மண் சுமந்தான்.
பிட்டுக்கு மண் சுமந்து அப்படி சொல்லிட்டு. ஆமா.
ஆனா உண்மை என்னன்னா அவன் பிட்டுக்கு மண் சுமக்கல, வந்தி பாட்டி அவன் மேல வச்சிருந்த பாசத்துக்கு அன்புக்காக மண் சுமந்தான்.
பாசத்துல. ஆமா.
ஆனா அது பேர் வந்து பிட்டுக்கு மண் சுமந்தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப பிட்டு வச்சு வழிபாடு பண்றவங்களுக்கும் நிறைய பேர் இருக்காங்கம்மா.
ஓகே.
ஈசனுக்கு அது பிடிக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சுப்பாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னு ஈசனுக்கு எது பிடிக்கும்?
ம், ம்.
ஒரு முறை ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வந்து சீதாதேவி சொல்லுவா, கைகை வருவா. கைகை வந்து ராமனுக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னு ஒரு வஸ்து கொண்டாந்து வைப்பா. கோசல வருவா, ராமனுக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னு அரண்மனையில இருக்கவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ராமனுக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும், இதுதான் ரொம்ப பிடிக்கும், இதுதான் ரொம்ப பிடிக்கும் தனித்தனியா கொண்டு வந்து நிவேதனம் வைப்பாங்க, சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க.
சரி, சரி.
அப்ப சீதாதேவி வந்து ராமனை பாப்பா. ராமனை பார்க்கும்போது ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியும் கம்முனே இருப்பாரு. அதுக்கப்புறம் உனக்கு ராமனுக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கோசல கேட்பா.
ம்.
அப்ப சீதாதேவி சொல்லுவா, ஸ்ரீராமச்சந்திர மூர்த்திக்கு ஆசையோட எது கொண்டாந்து வச்சாலும் பிடிக்கும். நீ பச்சை தண்ணி கூட கொண்டு வந்து வை, ரொம்ப நல்லா இருக்குன்னு சுவைச்சு சாப்பிடுவாரு. அதே தான் ஈசனும். ஈசனுக்கு நீ ஆசையா உள்ளன்போட எது வச்சாலும் பிடிக்கும் அப்படின்றது உண்மைமா. என்ன வேணா வைக்கலாம், நம்மளோட சௌரியம். உன்னோட பக்தி உண்மையா இருந்துச்சுன்னா மட்டும் போதுமானது. உன்னோட வேண்டுதல் நீ எது வேணா கேளு, அடுத்த கார்த்திகை தீபத்துக்குள்ள அது நிறைவேறும் அப்படின்றது நிதர்சன உண்மைமா.
கண்டிப்பா. கார்த்திகை தீபத்துக்கு இவ்ளோ பெரிய விஷயம் இருக்கு. ஸோ karthigai deepam அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும், ஈசனை வணங்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமான நாள் அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். நன்றி.
நன்றி.